Hi guys, welcome to our new vlog uh, from Belgium. நாங்கள் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பெல்ஜியத்தை பற்றி நாங்கள் வந்து vlogsல சொல்ல போகிறோம். இப்போ நாங்கள் உங்களை வந்து பெல்ஜியத்தில் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிக் கொண்டு போகிறோம். இந்த பெல்ஜியத்தில் இந்த ஹாஸ்பிட்டல் பில்டிங்கை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு பெரிய பில்டிங். இந்த பில்டிங்கில் ஹாஸ்பிட்டல் இருக்குது, அதுக்குள்ளே நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. மற்ற அங்கால பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எமர்ஜென்சி இருக்குது. நாங்கள் அதை வந்து பிறகு உங்களுக்கு காட்டுவோம். இப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டல் என்ட்ரன்ஸ்குள்ளால் நாங்கள் வந்து என்டர் பண்ணி போய் கொண்டிருக்கோம். இப்போ நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் என்ட்ரன்ஸில் நிறைய பேர் அங்கே வெயிட் பண்ணி கொண்டிருப்பாங்க. நீங்கள் உங்களோட வெயிட்டிங் டைமை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால், நீங்கள் அதில் இருக்கிற அந்த மெஷினில் நீங்கள் வந்து உங்களோட ஐடியை போட்டிங்கன்னு சொன்னால் அந்த ஐடியை நீங்கள் போடும்போது உங்களுக்கு எங்கே அப்பாயின்மெண்ட், எந்த டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட், இல்லாட்டி எந்த ஸ்பெஷலிஸ்ட் அப்பாயின்மெண்ட் இருக்குது, எந்த ரூட்டில் நீங்கள் போகணுமென்று பார்க்கலாம். இதில் வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வெண்டிங் மெஷின் இருக்குது. அதில் ஒரு வெண்டிங் மெஷின் கிஃப்ட்ஸுக்கு மட்டுமே ஒரு வெண்டிங் மெஷின் இருக்குது. நீங்கள் ஹாஸ்பிட்டலில் யாரையும் பார்க்க போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதில் பே பண்ணிவிட்டு அதிலேயே வேண்டிட்டு நீங்கள் பார்த்துட்டு போகலாம். மற்ற வந்து வெண்டிங் மெஷின் சாப்பிட்ற சாமான், நிறைய விஷயங்கள், ட்ரிங்க்ஸ், மற்ற ஸ்நாக்ஸ், சாக்லேட்ஸ் எல்லாமே அதில் இருக்குது. இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிறது வந்து ரூட் நம்பர் ஃபோர்டீனுக்கு நாங்கள் வந்து போய்கொண்டு இருக்கிறோம். நாங்கள் போய்க்கல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நாங்கள் இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நாங்கள் பார்த்து நாங்கள் வேலை செய்கிற ஆட்களுக்கு வந்து தனித்தரமான யூனிஃபார்ம் இருக்குது. அது வந்து அவங்கள வந்து வித்தியாசமாக அவ எங்களுக்கு காட்டும். அவங்கள்ட்ட நாங்கள் போயிட்டு நாங்கள் ரூட்டை மிஸ் பண்ணிட்டோமா இல்லாட்டி எங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் அவங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நாங்கள் அப்படியே எங்களோட ரூட் நம்பர் ஃபோர்டீனை வந்து தொடர்ந்து நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். இந்த ரூட் நம்பர் ஃபோர்டீனுக்கு நாங்கள் போய்கொண்டிருக்கக்குள்ள இந்த மெஷின் வந்து நிறைய இடத்துல இருந்தது. என்ட்ரன்ஸ்லேயும் இருக்குது, மற்றது புது புது டிபார்ட்மெண்ட்டுக்கு முன்னாலேயும் இந்த மெஷின் இருக்குது. வெயிட்டிங் டைமை வந்து அது குறைக்கிறதாகவும் காணப்படுது. அது ஒரு அட்வான்டேஜஸாகவும் இருக்குது. பெல்ஜியத்தில் உங்களுக்கு தெரியுமா, நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அடிக்கடி நாங்கள் போக மாட்டோம். ஸ்பெஷல் ஒகேஷனுக்கு தான் நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். ஏன்னு சொன்னால் பெல்ஜியத்தில் வந்து ஜிபி சிஸ்டம் இருக்குது. ஜிபி சிஸ்டம்னு சொன்னால் ஜென்ரல் ப்ராக்டிஷனர் எங்களுக்காக ஒரு டாக்டர் ஒரு ஆள் இருப்பார். அவர் ஃபேமிலி டாக்டர் என்றும் நாங்கள் சொல்லலாம். அவர் வந்து எங்களை வந்து பார்த்துட்டு எங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை நாங்கள் பார்க்கணும் கட்டாயம் என்று சொன்னால் தான் நாங்கள் வந்து ஸ்பெஷலிஸ்ட்டை வந்து அப்பாயின்மெண்ட் வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் வருவோம். அது ஒரு காரணம் ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதுக்கு. இன்னொரு காரணம், நீங்கள் யாரும் சிக்காக இருக்கிறார்கள், அட்மிட் அட்மிட் ஆகி இருக்கிறார்களை பார்க்க வரலாம், அல்லது பிள்ளை பேருக்காக வரலாம். இன்னொன்று, நீங்கள் எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் இருக்கிறீங்க, எமர்ஜென்சியாக உங்களுக்கு வந்து ஒரு டாக்டர் ஒன்று தேவைப்படுதுன்னு சொன்னால் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வரலாம். மற்றபடி நீங்கள் வந்து உங்களோட ஜிபி, அதாவது உங்களோட ஃபேமிலி டாக்டர்கிட்ட தான் நீங்கள் வந்து அந்த ஜென்ரல் ப்ராக்டிஷனர்கிட்ட தான் நீங்கள் வந்து போக வேண்டியதாக இருக்குது. இப்போ நாங்கள் எங்களோட லிஃப்ட் எடுத்துட்டோம். நாங்கள் வந்து எங்களோட ரூட் நம்பர் ஃபோர்டீனை வந்து நாங்கள் வந்து போய்கொண்டிருக்கிறோம்.
ஓகே காய்ஸ், நாங்கள் எங்களோட ரூட் நம்பர் ஃபோர்டீனுக்கு நாங்கள் வந்து போயிட்டு எங்களோட அப்பாயின்மெண்ட்டை நாங்கள் வந்து முடிச்சுட்டு உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அப்பாயின்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சது காய்ஸ். நாங்கள் இப்போ வந்து வெளியில் போகிறோம். நான் உங்களை அந்த ரூட், நிறைய ரூட்ஸ் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கிறேன். அந்த ரூட்ஸும் வந்து சிம்பிள்ஸால் வந்து, அதாவது எல்லாரும் பார்க்குற முறையில் ஒரு போர்டில் போட்டிருப்பாங்க. அதுலேயும் நாங்கள் வந்து போய் பார்க்கலாம் எந்தெந்த டாக்டர்ஸ் மாதிரி எந்தெந்த ரூட்டில் இருப்பாங்கன்ட்டு. நாங்கள் உங்களுக்கு ப்ரொமிஸ் பண்ணின மாதிரியே எமர்ஜென்சி செக்ஷனை வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் இந்த ஹாஸ்பிட்டலில் எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட். இந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு அவசரமாக உங்களுக்கு ஒரு டாக்டரை பார்க்கணும், இல்லாட்டி அவசரமாக ஒரு தேவை உங்களுக்கு மருத்துவ தேவைன்னு சொன்னால் நீங்கள் அதில் வந்து போகலாம். நீங்களாகவும் போகலாம், அல்லது ஆம்புலன்ஸை நீங்கள் வந்து கால் பண்ணி அதுக்கும் போகலாம். Thank you for வாட்சிங் this video guys. உங்களுக்கு வந்து இன்னும் நிறைய டாபிக்ஸ் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பெல்ஜியத்தை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னால் நீங்கள் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.